வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த வையத்தில் வாழும் அன்பு தோழிகளே, பாவை நோன்பு பற்றி சொல்கிறேன் கேளுங்கள். பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலில் துயில்கின்ற பரமனை ஆடி பாடி புகழ்வோம். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம். நாட்காலே நீராடி, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பே நீராட வேண்டும். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், உணவில் நெய் சேர்க்கக்கூடாது, பால் அருந்தக்கூடாது. மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், கண்களில் மையிடவோ கூந்தலில் மலர் சூடவோ கூடாது. செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அதாவது தீய சொற்களை பேசுவதோ தீய செயல்களை மனதால் நினைப்பதையோ கூடாது. பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் அருள் காட்ட வேண்டும். அதாவது அன்பு தோழிகளே, பாவை நோன்பு விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேளுங்கள். உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து நீராட வேண்டும். கண்களில் மையிடக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். பிறரை பற்றி கோள் சொல்லவும் கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் உதவ வேண்டும். இந்த இரண்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் தோழிகளுக்கு பாவை நோன்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இவ்வாறு பாவை நோன்பு இருப்பதால் நாம் பகவானை துணைவனாக அடையலாம் என்று சொல்கிறார்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பீச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம் பாவாய்.